என்னடாப்பா இது ட்விஸ்ட் ஒன்று, புது ட்விஸ்ட் ஆக்குறது.
ஓகேங்க, நான் வரையில இங்கே இதுக்குள்ள இதுக்கு ரெண்டு ரவுடி சேர்ந்துட்டு நான் ரெண்டு பேரும் இருந்தா. டேய் செருப்போட போறாடா, செருப்போட. முதல் நாள் சமைக்க வேண்டிய கத்தி வெட்டிய கத்தி எடுத்து வச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரே சமையல் தான் போல.
ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களை கழிச்சோம். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும்னு நம்புறேன். ஆஃபீஸர் ஸ்கூல் போகிறார் மண்டே. கனகாலத்துக்கு பிறகு வந்து மூன்று நாள் போயில போல பள்ளிக்கிழமை லீவு.
ம் ம்
மூணு நாள் அப்புறம் பள்ளிக்கிழமை போகிறார் ஸ்கூல்.
நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலமே சாப்பிட்டாச்சு. வயிறு காலமே பெருசாக சாப்பிட்டு பழகி இல்லை. நான் பெரிய அளவில் பழகி இல்லை.
அப்ப நே நேற்று என்ன படம் பார்த்த நீங்க?
நேற்று சூப்பர் படம்.
என்ன படம்?
எனக்கு பெருசாக நான் தியேட்டரில் போய் பார்க்குறேன் இல்லை. இதோட நாலாம் தடவை தியேட்டருக்கு போயிருக்கிறேன்.
இது இது இப்படி எடுத்து இந்த சாண்ட்விச் இருக்குல்ல, இது இப்படி சும்மா ஒட்டினா என்ன செய்யும்?
ஊரில் ரெண்டு தடவை, இங்கே ரெண்டு. கொட்டுமா
வெட்டுப்படும்.
ஆ, இப்படி வைக்கணும். இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கணும்.
அமர்த்த வேணும்.
இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி ஒட்டு போட்டு இப்படி இப்படி வெட்டி போட்டு இப்படி எடுத்து
ஓ கத்தி கை வெட்டி நீ இப்படி வெட்ட எனக்கு மண்டை உரைக்குது. இங்க என்ன சார்
சாப்பிட்டு போட்டு தான் நாங்களும் கொடுப்பேன்.
ம்,
இது என்ன அந்த சொசேச்சரோ
அண்ணே அதுதானே அவனுக்கு அவன் அதுதான் அவன் சீக்ரெட் ரெசிபி. அது சொல்லக்கூடாது.
அதை காண இல்லை. என்ன போட்டேன் இந்த இது தூள்
போதும்.
அது சீக்ரெட் ரெசிபி சொல்றேன் ஒரு வரைக்கும்.
நல்ல ப்ரோட்டீனும் நல்ல எல்லாம் இருக்கு.
ஷர்ட்டு போட்டு கொண்டு பேக்கு கம்ப்யூட்டரை கட்டி போட்டு ரெண்டு பெஞ்சில கொண்டு போகும்.
ஆ அவ்வளோதான்.
ரெண்டு மணிக்கெல்லாம் போய் போஸ் ரூம் கணிக்க வேணும்.
அதானே பொறுமையா இருந்தா தானே வழி வயிற்றுல இருக்கிற எல்லாம் வழியில போகும். முழங்கிச்சு.
அப்ப மற்ற ஒரேல நீ மட்டும்தான் காலமேல போவெல்லாம்
அது நீங்க பிறகு போகலாம். மத்தியானம் நான் பள்ளிக்கூடம் போகணும். மூணு நாள் போயில்லை. அதனாலே கணக்கு பிரச்சனை வகுப்புல போய் கிளாஸ் ரூம் கொண்டு வரணும்.
சுபபோதி குடிக்க வேணும்.
என்ன சாமான் இது?
இது சல்மான் சாண்ட்விச்.
எல்லாருக்கும் கலிஸ்டன் கலிஸ்டன் ஒரு கேள்வி கேட்கிறார்.
சல்மான்
கலிஸ்டன் கடை வச்சா சாப்பிட வருவீங்களவா?
கடை வச்ச இது பேர் நான் செய்கிற செய்யலே ஆக்கள் வரையணும் பேர். அப்படி வேற உங்கள் ஆல்ரெடி உங்கள் அம்மா சாப்பிடுவோம் இருக்காங்க.
இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு சத்தம் இது.
புரோட்டீன்
என்ன சாமான் நல்லா கிடக்குது. இது என்ன ஒரு வேறு ஏதோ
அது சீக்ரெட் கலிஸ்டன்.
நான் பா இது சாப்பிட்டாச்சு, திருப்பி எடுத்து வச்சுக்கிறேன். சூப்பராக
இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கிறது ஏதோ ஒரு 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 லைன், இன்னொரு லைன் வைக்க போனால் இந்த எல்லாம் முடியுது இல்லை, இன்னொரு லைன் வச்சுடுவோம்.
ம் ம் இன்றைக்கு தான் போல அம்மாண்ட அந்த தக்காளி யூஸ் ஆகி கிடக்கு. வச்ச தக்காளி
அதான் அவன் எடுத்தாங்க. அது இல்லை இல்லை வச்சுக்கிறான், எனக்கு தெரியும் அதில் கிடக்குறது.
நிலத்துல
நிலத்துல விழுகிறத அப்படியே பிடுங்கி அந்த சாட்டி வாளிக்கே தூக்கி போடுறான்.
நிலத்துல வச்சா பெருசா வரும், சாடிக்க வச்சிருந்தது பெருசா வரும்.
ஒரு இன்ட்ரோ எடுத்தல் ப்ராப்ளம். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். கல்யாணம் கூட எல்லாம் முடிஞ்சு ஒரு நாலு நாள் ஆயிட்டு, நாலு நாளைக்கு பிறகு அபிஸ்டன் ஸ்கூல் போகிறார்.
ம்
ஸோ சம்மர் ஹாலிடேக்கு முடிஞ்சு கனடா எத்தனை மூன்று மாதமா?
ரெண்டு ரெண்டரை மாதம், ரெண்டு பத்து மாதம்,
மூன்று மாதத்துக்கு பிறகு, ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு பிறகு ஸ்கூல் போகிறார்.
ரெண்டரை மாதம்.
நல்லா குளிர்ந்து வாங்கிட்டுங்க. வின்டர் வாங்க போது இந்த ஒரு அம்மா பாருங்க, பூக்கொண்டுல சும்மா வளர்த்து வளர்த்து இந்த வளர்த்து வளர்த்து விதம் விதமாக வளர்த்து வச்சுக்கிறேன் என்ன.
அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல இனி ஒரு கிழமைக்கு தான் பிறகு அடாப்ட் ஆகும்.
ம்
ஏன்னாடா ஏற்கனவே செமஸ்டர் விட்டு அடுத்த செமஸ்டர் புது பாடத்துக்கு போய்க்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
இந்த காய்ச்சல் ம்
இனி இது ரெண்டரை மாதம் கழிச்சு போறதால இன்னும் கொஞ்சம் ஒரு கிழமை எடுக்கும் அடாப்ட் ஆகும். ஏன்னாடா இந்த முறை எல்லாம் கஷ்டமான பாடம் எடுத்தது கிராஜுவேட் பண்ணணும் கண்டி டப்பண்டு. ஆனா அதுதான் பார்க்கணும் இன்றைக்கு போய் என்ன நடக்குமெண்டு. முதல்ல அது போய் என்ன கிளாஸ் அண்டு போய் பிடிக்கணும். நான் நான் வேற சீனியர் இல்லை பள்ளிக்கூடத்துல.
அதான் கேட்கணும். நம்ம எத்தனை வகுப்பு நீ?
நான் சீனியர்னா எத்தனாம் வகுப்பு? பன்னெண்டாம் வகுப்பு.
அப்போ ஆறு மாதத்துல உனக்கு ஹை ஸ்கூல் அந்த இப்போ நீ எப்போ முடிக்கிற ஹை ஸ்கூல்?
ஹை ஸ்கூல் இந்த வருஷம் முடிக்கலாம். ஆனா எனக்கு தேவையான பாடத்துக்கு கொஞ்சம் அரை வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்தா நல்லமா.
ஆ ஆ என்னப்பா எத்தனை எத்தனை கிரெடிட் வந்து
கிரெடிட் எல்லாம் வந்துட்டு
எல்லாமே வந்து அப்போ எல்லாமே தான் பள்ளியம் போகிற
எல்லாம் வந்துட்டு ஒரு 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 பாடமும் எக்ஸ்ட்ராவா பன்னெண்டாம் வகுப்புல மூன்று பாடம் காலேஜ் அண்ட் யூனிவர்சிட்டி இல்லாட்டி யூனிவர்சிட்டி தனியாக எடுத்திருக்கணும். ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் போனோம்.
ஒரு வரியம் போகணும். ஒரு வரியத்துல ஒரு வரியத்துல கிரெடிட் வந்துட்டுது.
ஒரு வருஷத்துல
என்ன மாதிரி இருந்துச்சு ஸ்கூல் படிப்பு இப்படி? அதை விளக்கத்தை சொல்லு, எனக்கு தெரியா. நீ சொன்னது விளங்கு. ஸ்கூல் போகணும்
இதுவரைக்கும் நான் வீட்டுல வீட்டு வேலை செய்யல.
ஒரு செய்யல வேற உண்மை.
அதே மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல படிச்சிருக்க மாட்டேன்.
அதான் நீங்க இந்த படிப்பு என்ன மாதிரி என்ன சரியான ஒரு ஈஸியா இருக்கு. ஓகே, ஸோ முதல் நாள் ஸ்கூல் என்ஜாய் பண்ணட்டும். அப்படின்னு ஒரு வெள்ளைக்காரியை பிடிச்சு கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் பிடிக்க மாட்டான். அவனுக்கு அந்த அவனது அவன் டைமை எடுக்கிறான் இல்லை. அதான் இங்கே போகிறான். வந்துட்டான். இந்த செருப்போட போறானப்பா. டேய் செருப்போட போறாடா, செருப்போட எடுத்துடே சப்பாத்த.
போய் வரலாம்,
எத்தனை மணி?
போய் வரலாம் வா.
ஆ என்ன இப்படி ஆபத்துல ஓடி
சொக்ஸும் போட இல்ல,
இந்த படி
டப்பான் போய் வரணும். நேரம் பத்தா.
நான் என்னடா பாப்போம் செருப்போட போறான்.
ம் சரி, இப்ப போயிருக்கலாம், போயிலாண்டு இல்ல, சொக்ஸு போடாம போயிட்டேன். அதான் பிரச்சனை.
இல்லையே காருக்கு சரி
சீட் போடாது எனக்கு தான் பிரச்சனை விடும், கலிஸ்டனுக்கு விடாது. அதனால நான்
கலசன பிரச்சனை வந்தா கலசன லைசன்ஸ் போயிருவானாப்பா. இனி டிக்கெட் பண்ற இடம் இல்லை எனக்கு.
ம்
அம்மா கடிச்சு சொல்லுவோம் சார், ஷூவை வெளில ஷூ இந்த கொடுத்து வச்சு
ஓகே. இப்படி ஷூ போட்டு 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 எத்தனை மாதம்
எனி ஷூ போடணும் உங்களுக்கு வந்து
ஷூ போட்டு மூன்று நாலு மாதம் ஆனதால மறந்து வச்சு.
பள்ளிக்கு ரஃபிக் ஏறிட்டு அம்மா அவன் ஷூ, அந்த வெள்ளை ஷூ இருக்குல்லோனே, அந்த நாங்கள் கல்யாணம் போட்டோம் அந்த ஷூவும் ரெண்டு சொக்ஸும் எடுத்து ஓடியாங்க. ஓ
இனி முதலாவது பாடம் பிஸ்னஸ். பிஸ்னஸ் இங்க வந்து முதல் தரம் எடுக்க போறேன்னு எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியாது.
நல்ல டிப்ஸ் சொல்லி தருவாங்க.
பிஸ்னஸ் பதினொன்றாம் ஆண்டோ பன்னெண்டாம் ஆண்டோ அது தெரியாம போயிட்டு
பன்னெண்டு தான் இருக்கு.
பன்னெண்டா தான் இருக்கும்.
ஆனால் குளிர் துவங்கி
ஆனா நான் எடுக்கிற பாடத்துக்கு பிஸ்னஸ் தேவையில்லை.
குளிர் துவங்கிட்டு போன வரையும் இந்த டைம் தான் பள்ளிக்கம் போயிருப்பேன். இந்த வரையும் அதே டைம் போகிறாங்க.
ம் குளிர் வந்துட்டு தானே என்ன வந்து தெரியாது.
ம்
அந்த பள்ளிக்கூடம் வாங்கினாலே குளிர் வருது. ஆனா என்ன ஒரு கட்டத்துக்கு குளிர் வரா விட்டுறது இடைக்க எப்ப எனக்கு தெரியாது. தூரத்துல ஒரு ஆள் நிக்கிறா, உங்களுக்கு தெரியுமோ தெரியா, ஷூவோட நிக்கிறா.
எங்க நடக்க போறேன்டா குளிருக்கு எங்க நடக்க போறான்னு
ஷூவோட நிக்கிறாங்க ஒரு ஆள். இங்க வெள்ளை ஷூக்கு கருத்த சொக்ஸ் அம்மா
செருப்பும் கொள்வாமே
போலே நம்புறேன்.
பெண்ணை விட்டுட்டு போறியோ? ஐடியல் உண்டு போறியோ?
ஐடி கிடக்கணும்.
ஓகே. ஆனால் ஸ்கூல் லைஃபும் ஒரு லைஃப் தானுங்க. கொஞ்சம் கல்லர் விட்டு போட போகலாம். நீங்கள் யூனிஃபார்ம் ஒன்று போடணும் போகணுமெண்டு இல்லை இங்கே அப்படி. என்ன முதல் நாள் சமைக்கிறேன் கத்தியோட, ஆ முதல் நாள் சமைக்கிறேன் கத்தி வெட்டிய கத்தி எடுத்து வச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரே சமையல் தான் போல. இப்படி சொன்னோன்னு எனக்கு பேச போயிடும் மாதிரி எல்லாரும்.
ஏன்
என் அம்மா இப்படி சொல்றேன்னு இப்படி சொல்றேன்னு சொல்லி சொல்ல போயிடும். அப்ப என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? ஆ
இந்த சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன்,
நாட்டுக்குள்ள என்ன பிரச்சனை?
நாட்டுக்கோழி.
அப்ப உங்களோட உங்களோட மனநிலையை கேட்போமே. இன்றைக்கு நான் இதுல இருந்து இவரோட ஃபன் பண்ண போறேன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு பெரிய ஒரு ரிலீஃபா இருக்கும்.
எனக்கு எனக்கு
என்ன என்னண்டு
ஓ ஏனிதான் பிரச்சனை.
இன்றைய மட்டும் தான் சமைச்சு தருவோம். ஒவ்வொரு நாளும் சமைக்க மாட்டேன்.
அப்பா சமைப்பா நீ.
சமைப்பீங்களா?
ஓ
வேலைக்கு சமைச்சிட்டு வேலை போனா சரி.
ஆ வேலைக்கு சமைச்சிட்டு வேலை போகுது.
நானும் பாருங்க வேலை.
ஆ வேலை வேதம் ரெண்டு பேரும் வேலை எங்கேயும் பாடி போடுவான் ரெண்டு பேரும்.
ஆ
ஓ
இது இதுவா தாளிக்கிறது?
கறி
அப்ப இது
கறி எதுக்குள்ள வைப்பீங்க?
கறி
அப்போ இன்றைக்கு ஒரு புதுவிதமான டேஸ்டோட ஒரு கறி வேற போதா வித்தியாசமாக எங்கட விட சமைக்காத மாதிரி. இப்ப என்ன உங்களோட மெயின் டிப்ஸை சொல்லுங்க. நீங்கள் சமைக்கிற இந்த டிப்ஸ் இப்போ என்ன செய்ய போறீங்க கறி? ஓகேங்க, நான் வரையில இங்கே இதுக்குள்ள இதுக்கு ரெண்டு ரவுடி சேர்ந்துட்டு நான் ரெண்டு பேரும் ரெண்டா நம்ம அடி அடி சாம்பிடம் போல நாளைக்கு எதிர்த்து வெளியே பார்ப்போம். நீங்கள் என்னென்ன கறி வைக்க போறீங்க அதை சொல்லுங்களேன்.
கறி என்ன கறி வைக்கிற மாதிரி தான்.
ஆ அம்மாடியோ நான் பெறல நாப்பா இதுக்கு கற்பூரவல்லி சாப்பிட்டா தடிமன் மாறுமான்னு சொல்லி நீங்க ரெண்டு பேருமே நான் பண்ணுங்க, எங்களை விடுங்க.
கழுவிட்டு மிக்ஸ் பண்ண கூடாது.
ஆ
இது
உங்களை சமைக்க தெரியாது. இங்க பாருங்க, இந்த எஸ்கேப் தண்டை அளவோடு ஜோடி நிற்குது வழியில. ஸ்பெஷல் செய்து அப்புறம் டேஸ்டா இருந்தா டேஸ்ட் ஆனோ, டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் இல்லையோ எதுவும் சொல்லக்கூடாது. பின்னால போய் டேஸ்டா இருக்கான்னு சொல்ல சொல்லு. ஓகே, டேஸ்டா இருந்தா இருக்கணும், இல்லைன்னா இருக்கணும்.
வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கிறீங்க? கலிஷ்டன் இன்றைக்கு வாழ்க்கையிலேயே செய்யாத ஒரு விஷயத்தை செய்ய போறேன். வாழ்க்கையில செஞ்சிருப்பேன், இங்க வந்தா அப்புறம் ஒரு விஷயம் செய்ய. என்னடே நீங்க யாரண்ணே? இது பேஷன் உண்மைய, இதுதான் பேஷன். இப்ப
எடுக்க போற வஞ்சிலே இதையே போட்டு கொண்டு வந்து விடுவேன் போல.
நடக்கிறதுக்கு சூப்பர் ராங்கிங்கள தான் தக்காளி பழம் விட்டா
இதுதான் பேஷன். களி வாழ்க்கையிலே செய்யாத விஷயம் ஒன்று செய்ய போற, அதை சொல்லு.
உடம்பு குறைக்க போறானுங்க. தலைமையர் குறைக்கிற மாதிரி தெரியல. இங்க இவங்க நல்ல சிக்கன் கறி காய்ச்சிங்க. நான் அப்படியே வந்தேன், மறந்து வந்தேன் இந்த வீடியோட போய். வேலை வந்தாலும் வேலைக்குள்ள போயிட்டானுங்க. நல்ல சிக்கன் கறி கொண்டு ஆள் கறி சிக்கன் கறி டேஸ்ட் பண்ணி பார்த்தா அப்போதா.
டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா கிடந்தா, ரைஸோட சாப்பிட்டு பார்த்தா தான் முழு டேஸ்ட்.
ஆ
ஆனா விட்டு அது நல்லா இருக்குமென்னு நான் அதை சாப்பிட்டேன்.
இது என்னோட மாதிரி நடக்க பண்ணி போட்டேன். நீங்கள் ஒரு நாள் ரெண்டே மணி தான் பண்ண முடியும்.
இந்த இடம் வீயும் அப்படி
இன்றைக்கு நாளை நாளைக்கு ரயில் ஆகுது.
ம் அம்மா
ஆனா அம்மா ஒவ்வொரு நாள் நடக்கிறான். என்ன சொல்ல பிரச்சனை, விண்டருக்கு நடக்கிறான்னு இப்போ பிரச்சனை.
கீ எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆ
கீ கீ வீட்டுக்கு.
வீட்டுக்கு அப்பா நிற்குது.
ஆ
என்ன அதில் அறிவில்லு அரிச்சந்த சொல்லு.
வர போட்டீங்களா தம்பி?
இல்ல கில்லி அணே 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 அப்பா நிக்கிறேன்.
ஆம்
அணே அந்த கில்லி படத்துல கில்லி படத்துல விஜய் வருவார் இல்ல, அந்த சொட்டு இருக்கு அப்புறம் தெரியும்.
யார் என்னையோ
குனியணும், புல்லா குனியணும். விஜய் அப்படித்தான் வருவார்.
நடக்கிற பொழுது மாதிரி தெரியல.
ஆக்கள் பேசினா போதா இப்படி நின்றதுக்கு போட்டேன்.
இப்படி ரெண்டு கராத்தே போனில் எக்ஸசைஸ் செய்ய போட்டு விட்டார்.
அது இல்லை, இப்படி இப்படி தூக்கி கொண்டு இருபது இருபது செகண்ட் நிக்கட்ட.
அடே கில்லி படம் விஜய்,
அது நிக்க பின்னுக்கு ரெண்டு வீடியோ எடுத்து போட்டா நீ ஏன் படுக்கிறதா அம்பா?
கில்லி படம் விஜய் பையன் நடாவுக்கு போகணும் மகன்.
என்ன ஷர்ட் ஒடுங்கி போட்டோ நீ ஒடுங்கி போட்டியோ?
யார் நான் மெலிஞ்சு ஒன்று கொஞ்சம்
நல்ல மல்லிசா வடிவாக்கட, உண்மையா வடிவாக்கட.
நடக்க
அந்த ஷர்ட்டு முந்தி மொத்தமாக
நேற்றுல இருந்து எல்லாரும் பார்க்கவும் மெல்லிசா கிடக்கு,
மெலிஞ்சு போனேன். நோமடா அப்போ கோட் ஷூட் போட்ட மெல்லி அப்படின்னு நினைக்கிறேன்.
மெல்லிசா தான் கிடக்கு.
நான் தான் கிலோ
ஒருவேளை ஒரே கலர் போட மெல்லிசா காட்டுது கூட.
அப்படியும் வந்து
ஓ அது ரெண்டும் அந்த இந்த
ஆனா ஒடுங்கின மாய கிடக்கு, ரெண்டு பக்கத்தாலையும் தட்டின மாய கிடக்கு.
நான் அந்த ஷர்ட் எடுத்து எறிய வலிக்கிட்டு நான் ஒன்றை எடுத்து எறிஞ்சு போட்டேன், அருண் எடுத்து எறிஞ்சு போட்டேன்.
ஒட்டிச்சு போடுவேன் நான்.
ஏன் தெரியுமோ உணவு மொத்தமா கடை இதால போவோம்.
ஆ நல்ல ஷர்ட் அப்புறம் அப்போ அம்மாண்ட ரூட்டுண்டே பார்ப்போம் தெரியும். நாங்கள் அம்மாண்ட ரூட்டை பார்ப்போம்.
எந்த ரூட் போகும்?
ஒவ்வொரு நாளும் போகிற ரூட்டு உங்களுக்கு தெரியாது.
அம்மாண்ட ரூட், எந்த காட்டு ரூட்,
என்ன நீங்கள் உஷாவா நினைச்சு போவீங்க. நானும் ஒரு நாளும் போகுது இது வரைக்கும்.
நான் அவார்டு அன்னைக்கு போனேன்.
எந்த காட்டு ரூட்.
ஆ
அது மத்த
ஆனா என்ன சைக்கோ பாத்தால் வேற என்ன?
போய் ஏறி விடும்.
அவ நீங்கள் என்ன செய்கிற நீங்கள் நோம்பல நடக்கிற ரெண்டு பேர்ல?
நான் விறுவிறுன்னு நடக்கணும். அவாவும் சிலோ நான் அண்டை சிலுவை நடக்கல, குளிருது.
இங்கே நடக்கிறாள் என்ன பிரியோசனம்? இப்படிதான் என்ன நடக்க விட்டு வீடியோ எடுத்தவங்க.
நடந்து நான் குறைச்சேன்னா இப்ப கூடி என்ன வடிவாக்குறேன்.
யார் கவரா மேடம்?
அப்ப
அது என்ன சொல்லுவாங்க, அந்த மிஷினுக்கு வச்சுஞ்சா தன்னை பக்கம் தட்டி மேலே தட்டி நம்ம வாங்கிட.
உள்ள டிஷர்ட் போட்டு இது பண்ணாங்க மெலிஞ்சு போனாங்க.
ஆனா என்ன சொல்லுவாங்க நடக்கிறதால
அப்ப நடக்கிறதால என்ன பிரியோசனம் சொல்லுங்க அப்ப நீங்க.
நடக்கிறதால கொலஸ்ட்ரோல்கள் எல்லாம் கொட்டணும்.
ஆ
எனக்கு என்ன பிரச்சனைண்டா, முதல் பள்ளிக்கூடம் போயிருக்க நான் கவனிக்கிறேன் எவ்வளவு நடக்கிறேன்ட்டு.
ஆ ஆ
இன்றைக்கு சும்மா வரையக்க இப்ப ஒரு நோட்டிபிகேஷன் பண்ணாண்டு ஹெல்த் ஆப் ஓப்பன் பண்ணா இன்றைக்கு ஆறாயிரம் ஸ்டெப் நடந்திருக்கிறேன்.
ஓ
அப்ப வ- போ இன்றைக்கு கார்ல வேற போனான்.
ஆ
அப்ப வளமே வச்சு பேர் எப்படியும் பத்தாயிரம் நடப்பேன். அதனால எனக்கு பத்தாயிரம் நடந்தாலும் குறையாது.
நல்லா தான்
அதான் எனக்கு பிரச்சனை. பழகி
நல்லா தான் கிடக்குது. ஆனா என்ன பிரச்சனை, இந்த உடம்பு தான் கிடந்து
இங்கே இங்கே நான் விடிய ஆறாயிரம் நடந்து போட்டேன்.
ஒரு நிமிஷம் வீட்டுக்குள்ள போல.
வீட்டுக்கு இல்லை, வெளியில போனான்.
நான் வெளியில போய் நடந்துட்டு வந்தேன்.
அப்ப
நான் சொன்னேன் இப்போ என்ன ஒரு ரூட் ஒன்று காட்டு ரூட். அந்த ரூட்ல எனக்கு ஒரு அனுபவம் கிடக்கு.
போ என்ன சொல்ல
ஆ
என்ன சொல்லுவாங்க, சில நாள் வருவினம்.
போனா ஒரு உயரம் வருது.
நான் ஒரு நாள் நல்ல குளிருக்க போயிட்டேன்.
உயரத்துக்கு ஒரு நாலாயிரம் நான் கலர் கிடக்காரு.
அநேகமா எப்படிண்டா அந்த டிசம்பர் லீவ் விடுவினம்,
ஏன்னா ரோட்டு தெரியாது.
ஆ
அதான் தான் இருக்கணும்னு நம்புறேன்.
ஆ
அந்த டைம் இப்படி இருக்கிற டைம்ல போயிட்டேன். ஹோல் சீசன் ஒன்றுக்க போனா அது தெரியும் இல்ல, வாக்கிங் நடந்து போற வாராக்கள்.
ஆ
நான் தனியே தான் ஆனாலும் போய் நடந்து கொண்டு போறேன். நடந்து கொண்டு போவோம், அங்க ஒரு சத்தம்.
நடந்து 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 கொண்டு போறேன்.
இல்ல இல்ல நடந்து கொண்டு போய் ஒரு பெண்ட் இப்படி பெண்டுக்கு அங்கால இருக்கிறது தெரியாது, காடு ரெண்டு பக்கமும்.
ஆ ஆ
அப்ப அங்கால சத்தம் கேக்குது, கேன் அந்த கத்தி இதுகள் மாதிரி.
ஆ
நானும் பயத்துல மெல்ல மெல்லமா போய் பார்த்தா அங்கால ஒரு ஆள் அந்த கேனுகள் பொறுக்குது, குப்பை கேன். சரியோ சரியண்டு அதெல்லாம் மனந்தங்கி போட்டு அங்கால போக
குப்பைக்கான் பிறக்கிறவங்களும் சைக்கோ கில்லு இருப்பாங்க.
அங்கால போக ஒரு ரோட் கிராஸ் பண்ணி நேர் ரோட்டு அது சரியோ, அந்த காட்டுக்கு ஒரு நடுவால ரோட்டு போகும், மெயின் ரோட்டு.
ஆ ஆ
அது
அப்ப அதுல தான் இந்த காட்டுக்கு நடுவால ரோட்டு போற பிரச்சனை வந்திருக்கு போல.
இல்ல இல்ல அது தாண்டி ஒரு நேர் ரோட்டு சரியோ.
ஆ
அந்த நேர் ரோட்டுக்கு நுழைஞ்சேன். நுழைஞ்ச ஒரு அஞ்சூறு மீட்டர் போயிருப்பேன்.
ஆ
போன உடனே இப்படி ஒரு ஆளுங்க எப்படி இருக்கும் எனக்கு.
இங்கிலீஷ்
அப்படியே திரும்பி அப்படியே திரும்பி வந்தேன் நான் தான்.
ஆ
ஓடவுமே இல்லை. அது ஓடினா போய் இந்த கள்ளன்டா கண்டுபிடிச்சு வந்த குட்டியும் விட்டுருவான்.
ஆ
அப்படியே மெதுவா நடக்கிற மாதிரி நடந்து ஆள் இந்த கண் படாத தூரத்துக்கு வந்துட்டு ஓட்டி ஓட்டம் ஓடணும் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்.
அப்ப நீ அப்படி பயந்துல ஓடி இருக்கிற அதெல்லாம் வந்து.
நீ சொல்லு. அந்த அதுக்கு முதல் தான் அந்த கதைகள் கேட்டுதான் துவக்கால சுருபடுறது குத்து போடுற கதையால்.
ஆனா பயப்பட வேணும். ஏன்டா ஓ எல்லாம் இருக்குது இங்க, கவனமா தான் இருக்கணும். வாக்கள் டீல் பண்ண பயங்கர எக்ஸ்பர்ட் தான் போலாமா.
அம்மா எக்ஸ்பர்ட் தான். யார் மப்பெல்லாம் பார்த்து தான் போவா.
ஆ அதுதான் இப்போ வீடை சுற்றி அப்படி ஒரு நடப்பு போட போறோம், இல்லாட்டி கூட மெயினாக நடக்க போகிறோம் தெரியல.
நடக்கிறவா நான் என்ன செருப்புடணும்.
ரெண்டு பேரும் சரியான வேகக்கார ரொம்ப
ஆனா ரெண்டு ஓடுவோம் மேடம். ஓடினா தானே அது நல்லா இருக்கும். ஓடுவோம்.
ஓடுனா களைச்சி போடுவோம் போல.
களைச்சால வேர்க்கும். ஓடும் ஓடும்.
பாருங்க இயற்கை எப்படி இருக்கு எனக்கு கனடா இயற்கை.
இந்த டைமும் ஒரு இதுதானே.
இனி வெதர் மாறி கலர் மாறி நாடு மாறி எல்லாம் மாற போகுது.
வின்டர்ல மாறி வின்டர் ஸ்ரீலங்கால பெஞ்சாவும்
இனி இனி நீ தான் டிரைவர். அது
வின்டருக்கு நான் ஓட தெரியும். இந்த சேட்டை சொல்லி தான்
நான் ஏன் ஓடி பழகிறது? இந்த நான் ஓட போகிறேன். அப்புறம் என்ன நானே இந்த நான் புதுசாக ஓடி பழகி நானே.
வின்டருக்கு அப்ப வாழ்க்கையில சம்பவங்கள்.
ஓ அதுதான் அது இந்த முறை சரியாக வழக்கும் என்ற கார் என்ற கார்.
ஏ ஓ மெயின்டெனன்ஸுக்கு ரெண்டு மெசேஜ் வந்து கொண்டிருந்தது.
ஓ அதுக்கு செய்ய வேணும் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் எடுத்து அடிக்க வேணும். பார்த்தி நான் நடக்க கூடாண்டு
இந்த அம்மா வந்து நிற்கிறவா.
அப்போ இதால் நடந்து சைட்டால் போங்க. ரைட் ரைட் டேக் ரைட்.
இது என்னடா இது என்னடாமா இது ட்விஸ்ட் ஒன்று புது ட்விஸ்ட் ஆகிறது.